மணிமேகலை இரட்டைக் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இரட்டைக் காப்பியங்கள் இரண்டும் தமிழ் மக்களின் வாழ்வியலைச் சொல்லும் கருவூலம் ஆகும். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை. மணிமேகலை துறவு வாழ்க்கையினைக் கூறுவதினால் மணிமேகலைத் துறவு என்று பெயர் பெறுகின்றது. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சிக் காப்பியம். சொற்சுவை, பொருட்சுவை, இயற்கை வர்ணனை நிறைந்தது. பௌத்த சமயம். சொற்சுவை, பொருட்சுவை, இயற்கை வர்ணனை நிறைந்தது. பௌத்த சமயம் சார்ந்தது. மணிமேகலை சிலப்பதிகாரத்தின் தொடர்நிலைச் செய்யுள் ஆகும். முப்பது காதைகள் உள்ளது. மணிமேகலை ஆசிரியர் சீத்தலைச் சாத்தனார். இயற்பெயர் சாத்தன். திருச்சிராப்பள்ளியைச் சீத்தலையைச் சேர்ந்தவர். மதுரையில் வாழ்ந்தார். கூல வணிகம் கூலம் தானியம். மதுரை கூல வணிகம் சீத்தலைச் சாத்தனார். இளங்கோவடிகள் மற்றும் சீத்தலைச் சாத்தனார் சமகாலத்தவர். தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூல் புலவர் என்று இளங்கோவடிகள் பாராட்டியுள்ளார்.